Used cars twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாடா இண்டிகோ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைவான பட்ஜெட்டில் வந்து இந்த அழகான கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிற முன்னாடி இப்போ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட ஆல் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தொம்பது வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த டாடா இண்டிகோ டிடிஐ கார் தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. டீசல் வேரியண்ட்டு. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த காருக்கு இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவில் இருக்குங்க. Power steering, power window, A C, remote கண்ட்ரோலோட இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த காருக்கு ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஓனருங்க. கார் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, பக்க கண்டிஷனில் இருக்குங்க. இந்த காரோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட்டு வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்து அப்படின்னா வாங்கிக்கலாம்.